இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னு கேட்டிங்கன்னா, இது இந்த வீடியோ எங்கே எடுக்கப்பட்டதுன்னு கேட்டால் பங்களாதேஷில் எடுத்த வீடியோங்க. ரயில்வே ட்ராக்கை கடக்கும் போது கண்டிப்பாக ரயில்வே வந்து நம்ம மதிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோ தான் அது வந்து. தயவு செஞ்சு ஷேர் பண்ணு. தன்னுடைய அப்பாவுக்கு தாங்க தன்னோட மகளுடைய திறமை தெரியும். பக்கத்தில் இருந்துக்கிட்டு அது பக்கத்தில் கையை பிடிக்காம எப்படி ட்ரைனிங் கொடுக்குற பாருங்கள். கண்டிப்பாக தயவு செஞ்சு இந்த மாதிரி வீடியோ வந்து குழந்தைகளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ட்ரைனிங் எடுத்தால் கண்டிப்பாக வந்து கின்னஸ் ரெக்கார்டில் அவங்களும் கண்டிப்பாக முதல் இடத்துக்கு போகலாம். தயவு செஞ்சு இந்த மாதிரி வீடியோ உங்கள் குழந்தைகளுக்கு அதிகமாக காண்பீங்க. இந்த பதிவை இப்போ இருக்க குழந்தைகளுக்கு தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வீடியோவை குழந்தைகளுக்கு வந்து மொபைலில் காமிங்க. தேவையில்லாத வீடியோ, படம், மூவிஸாக, பொம்மை, டிவி இதுன்னு காமிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வளர்ந்து வர்ற கட்டத்துக்கு பெரும் ஒரு உதவியாக இருக்கும் இந்த வீடியோ. ஏன்னா இந்த வீடியோ வந்து நம்ம சாதாரண நினச்சிறீங்க, அந்த பையன் வந்து எவ்வளோ சாகசம் பண்ணுறாருன்னு பார்த்தீங்க. அதே மாதிரி இப்போ இருந்தே அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை வீடியோ காமிச்சிங்க அப்படின்னா, அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வீடியோவை தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் வீடியோ பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க ஸ்கூலுக்கு போகிறப்பையும் சரி, சும்மா இருக்கிறப்பையும் சரி, இந்த மாதிரி வீடியோ அதிகமாக விரும்பி பார்ப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பையும் துல்லியமாக பண்ணுறாரு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை குழந்தைகளுக்கு அதிகமாக ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி பெண்ணு தாங்க நம்ம இந்தியாவுக்கு தேவையான ஒரு முக்கியத்துவமான ஒரு விஷயமுங்க. பாருங்கள், கிங்ஃபிஷர் பீரை வச்சுக்கிட்டு பயப்படாமல் வீடியோ எடுத்து போடுறாங்க. எவ்வளோ பயம் இல்லாமல் அவங்க வீட்டில் வளர்த்துருக்கான்னு பாருங்கள். தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு பேரண்ட்ஸ் அவங்க அப்பா அம்மா உங்களுக்கு இந்த வீடியோ இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஊரில் பேய் பிடிச்சா புளிய மரத்தில் காசு அடித்து தாங்க பார்த்துருக்கோம். ஆனால் இவங்க ஊரில் பாருங்கள், என்னன்னே தெரியலங்க, ஃபுல்லாக மரம் ஃபுல்லாகவே காசாக இருக்குது. ஒரு வேளை சாமியாக இருக்குமோ? இது என்னோட இட்லி புது விதமாக வித்தியாசமாக இருக்குது. நான் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இட்லியை நான் பார்த்தது இல்லைடா. நம்ம ஊரில் இட்லி வந்து பொசு பொசுன்னு இருக்கும், ஒன்று கல் மாதிரி இருக்கும், எரிஞ்சால் அவங்க மண்டையே காலியாயிரும், அந்த மாதிரி தான் இருக்கும். இது என்னடா உளுந்த வடை மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு இட்லியாக இருக்குது. நானே புதுசாக தான் இன்றைக்கி பார்க்குறேன். முடிஞ்ச அளவுக்கு இட்லி சாப்பிட்ற நண்பர்கள் இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இட்லி கிடச்சா சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். விவசாயத்தை மதிக்கிறவங்க இருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோவை நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். விவசாயத்தை தெரியாதவங்களுக்கும் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு விவசாயம் பண்ணுறது எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு வந்து இந்த வீடியோவை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோவை அதிக மக்களுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. இந்த காலத்தில் திறமைக்கு எங்கெங்க வாய்ப்பு கிடைக்குது? திறமை இல்லாதவங்களுக்கு தாங்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த பெண்மணியை நம்ம பாராட்டி ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு பெண்களுக்கு இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணி விட்டே இருங்க, மறக்காதீங்க. ஏதோ இந்த பையன் பிடிக்க போகிறான்னு தான் நினச்சேன். ஆனால் இந்த பையன் பண்ணுற திறமையை மட்டும் பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக கின்னஸ் ரெக்கார்டில் முதல் இடத்துக்கு இவருக்கு தாங்க ஒரு பட்டம் கொடுத்தே ஆகணும். எவ்வளோ உயரமாக இருக்குது, எனக்கே பார்க்கறதுக்கு பயங்கரமாக. யார் யாரோ எவ்வளவோ சாதனை பண்ணுறாங்க. ஆனால் இந்த பையன் பண்ணுற சாதனை பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 1000 கிலோமீட்டருக்கு மேலே தாங்க இருக்கும் உயரம் அதில் பண்ணுறாப்புல. இந்த வீடியோ ஏஐயா இல்லை ஒரிஜினல் வீடியோவான்னு தெரியலங்க. நம்ம சாமியார் இருக்கார் பார்த்தீங்களா, தண்ணியை சுழல வைக்கிற காட்சி மிகப்பெரிய ஒரு அற்புதமாக இருக்குதுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை தயவு செஞ்சு. தொழிலாளிக்கு தாங்க தெரியும் மரம் தூக்குற கஷ்டம், சும்மா இருக்கவங்களுக்கு எப்படின்னு தெரியும் கஷ்டம், விறகு வெட்டுறவங்களுக்கும் தெரியும், இதை சுமந்துட்டு வர்ற தொழிலாளிக்கும் தெரியுங்க அதை தூக்குறது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்ட்டு. தயவு செஞ்சு இந்த மாதிரி வீடியோ வந்தால் நிறைய ஷேர் பண்ணுங்கள். விவசாயம் பண்ணுறவங்க அந்த மாதிரி மரம் தூக்கிறது ஒன்றுங்க. பாருங்கள், 10 பேர் சேர்ந்து தூக்கி அந்த மரத்தை தூக்க முடியலங்க. லாஸ்ட்டில் இருக்கும் எவ்வளோ கடினமாக தூக்கிட்டு போனோம் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மறந்துடாதீங்க. தயவுசெய்து நம்ம வீட்டில் சுற்றி இருக்கக்கூடிய பாத்திரங்களும் சரி, செடிகளும் சரி, நம்ம இருக்க இடத்தையும் சரி சுத்தமாக வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா இதே மாதிரி பாம்பு கண்டிப்பாக நம்ம வீட்லேயும் வரும். தயவு செஞ்சு இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு அதிக பெண்களுக்கு ஷேர் பண்ணால் இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்குவாங்க. வாழைக்காயை பயிரிடுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? ஆனால் இங்கே பாருங்கள், வட மாநிலத்தில் இதை வந்து அவ்வளோ அசால்ட்டாக டிராக்டரை விட்டு இடித்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. விவசாயம் பண்ணுறது ஈஸின்னு நினச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விவசாயம் பண்ணுறத வெறுக்கிறாங்களோ இல்லையோ கண்டிப்பாக உணர்ந்துக்குவாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி பொருளை அழிக்காதீங்க. தயவு செஞ்சு முன்னேற்ற பாருங்கள். இது என்னத்துக்கு அழிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு விவசாயிகளுக்கு ஷேர். யாராரோ யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் வீடியோ போடுறாங்க. ஆனால் இந்த பையனோட திறமையை பாருங்கள், கண்டிப்பாக பாராட்டி ஆகணுங்க. ஏன்னா யோகாங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் வந்து எவ்வளவு துல்லியமாக ஒரு சைக்கிளை நிப்பாட்டி எவ்வளவு ஒரு ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கான்னு பாருங்கள். கண்டிப்பாக பாராட்டி ஆகணுங்க. இந்த பசங்களுக்கு கண்டிப்பாக வேர்ல்டில் ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக பின்னி படல் எடுத்துருவாங்க. வேறு லெவலில் பண்ணுறாங்க. கண்டிப்பாக பாராட்டுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி வீடியோக்கள் நம்ம இதில் வந்தால் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பசங்களை உயர்த்தி விடுறதுக்கு நம்மளால் மட்டும்தாங்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்களால மட்டும்தான் முடியும். தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய். இந்த பொண்ணு பைக் ஓட்டுறது அழகை பாருங்கவே. ஆப்போசிட்டில் போகிறவங்கள விட வேறு லெவலில் பைக் ஓட்டுதுங்க. கண்டிப்பாக இந்த பொண்ணை பாராட்டி வாங்கணுங்க. தலைவன் அஜித் அளவுக்கு இந்த பொண்ணு பைக் ஓட்டுதுன்னா கண்டிப்பாக வேறு லெவல் தான் இருக்குது. அஜித் அளவுக்குன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக இந்த பொண்ணு நல்லா ஓட்டுங்க. கண்டிப்பாக பாராட்டக்கூடிய தக்க விஷயந்தான். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய பெண்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. எவ்வளோ காலம் மாறினாலும் உங்களோட காலம் மட்டும் மாறவே மாட்டேங்குது. பாவங்க, இந்த ஐயா பாடுற பாட்டை மட்டும் பாருங்க. எவ்வளோக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்குது வாழ்க்கையில். ஆனால் இவங்களோட கஷ்டம் மட்டும், வாழ்வாதாரம் மட்டும் என்றைக்குமே மாற மாட்டேங்குது. சின்ன வயசுலேருந்து பெரியவங்க மட்டும் இந்த தொழிலேருந்து வெளியவே வர மாட்டேங்கிறாங்க. அந்த பையனுக்கு எத்தனை வயசு இருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்களே சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 வயசு இருக்கலாம். ஆனால் அந்த வயசு இப்போ இருந்தே ஆடி பழகிறான் பார்த்தீங்களா? ஒரு ஸ்கூலுக்கோ எதுக்கோ போகிறதுக்கு ஒரு முன்னுதாரணம். ச்சே பாவங்க, எந்த ஒரு இதுவுமே இவங்க இதில் கிடையாது. கடைசி வரலும் தொழில் நோக்கியே பயணிக்கும் இந்த உறவுகளுக்கு மிகவும் நன்றி. ஷேர் பண்ணுங்கள்.